ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். உங்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, நம் தேவன் நம்மை உண்டாக்கிய கடவுள் அவர் அன்பாகவே இருக்கிறார். கடவுள் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி அதில் உள்ள சகலத்தையும் உண்டாக்கி சர்வ வல்லமை உடையவராய் அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், கடவுளுக்கு என்னை தெரியாது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை யாரும் பார்க்கவில்லை, கடவுளுக்கு என்னை பற்றி தெரியாது, என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் பற்றி ஒருவரும் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள், எனக்கு என்னை பற்றி கவலைப்படுகிறவர் அக்கறை உள்ளவர்கள் யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். மனிதர்கள் ஒருவேளை உங்களை நம்மை மறந்திருக்கலாம். ஆனால் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். தாயின் வயிற்றில் நம்மை உருவாக்கின நாள் முதல் இந்நேரம் வரையிலே அவர் தாமே இந்த பூமியிலே நம்மை வாழ வைத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு துவக்கம் உண்டு. பிறப்பு இருக்கிறது, இறப்பு இருக்கிறது. ஆனால் கடவுளுக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை என்று பரிசுத்த பைபிள் கூறுகிறது. துவக்கமும் முடிவும் இல்லாத வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். அவர் இந்த பூமியிலே நம்மை போல மனிதனாக வர வேண்டும் என்று சொல்லி அவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமியிலே மனிதனாக அவர் பிறந்தார். இயேசு என்ற பெயரில் அவர் வாழ்ந்தார். நாம் நாம் படக்கூடிய வேதனைகள், துன்பத்தை பார்க்கிலும் அதிகமான வேதனைகளை, துன்பங்களை, பாடுகளை அவர் அனுபவித்தார். ஆனால் அவரிடத்திலே குற்றம் எதுவும் இல்லை. அவர் பரிசுத்தராய் வாழ்ந்தார். ஆகவேதான் நாம் பாடினோம், அவர் பரிசுத்தர். நம்மை உண்டாக்கிய நம்மை உண்டாக்கிய கடவுள் அவர் பரிசுத்தர், அவர் அன்புள்ளவர், அவர் நீதிபரர். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்மை முற்றிலும் அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகள் அவருக்கு தெரியும். நம்முடைய இதயத்திலே நாம் நம்முடைய இதயத்திலே நினைக்கின்ற ஒவ்வொரு நினைவையும் அவர் அறிந்திருக்கிறார். மனிதருக்கு வேண்டுமானால் அது மறைவாக இருக்கலாம். நம்முடைய செயல்களை அறிந்திருக்கிறார். நம் பேச்சை அவர் கேட்கிறார். நம்முடைய எல்லா காரியங்களையும், ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வேதனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். அறிந்தது மாத்திரமல்ல, அவரிடத்திலே அண்டி போகும் பொழுது, அவரை நம்பி அவருடைய பாதத்திலே நாம் விழும் பொழுது நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி நமக்கு நல்வாழ்வு அளிக்கும்படியாய் அவர் நமக்காக காத்திருக்கிறார்.
வேதம் கூறுகிறது, கடவுள் இல்லை என்று சொல்லி அறிவிலி தனக்குள் சொல்லிக் கொள்கிறான். நாம் காண முடியும், இந்த இயற்கையை பார்க்கும் பொழுது, வானத்திலும் பூமியிலும் உள்ள படைப்புகளை பார்க்கும் பொழுது, சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது, இவற்றையெல்லாம் உண்டாக்கிய ஒருவர் இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். அவர் எல்லாம் வல்லவர், அவர் சர்வ வல்லவர். அதே சமயத்திலே அவர் அன்புள்ளவராகவே இருக்கிறார். நம் மீது மிகுந்த அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை அவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லும் பொழுது, அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமை உடையவராய் இருக்கிறார். எங்கள் வாழ்க்கையிலும் கூட அதை நாங்கள் அனுபவித்ததால் தான் இன்று உங்களுக்கு அதை அறிவிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் பாதத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுக்கும் பொழுது, இயேசுவிடத்திலே சரணடையும் பொழுது, இயேசுவின் நாமத்தை நாம் கூவி அழைக்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இயேசு என்ற நாமத்திற்கு அர்த்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இயேசு என்றால் நம்மை பாவங்களிலிருந்து மீட்டு ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். நம்மிடத்தில் பாவம் இல்லை, நாம் ஒரு தவறும் செய்யவில்லை, ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொன்னால் வேதம் கூறுகிறது, நாம் பொய்யராய் இருக்கிறோம், கடவுளை பொய்யராக்குகிறோம் என்று சொல்லி. நாம் நம்முடைய பலவீனத்தின் நிமித்தம், சுய நலத்தின் நிமித்தம் அநேக வேளைகளிலே தவறுகளை செய்து விடுகிறோம், தவறுகளை செய்து விடுகிறோம், பொல்லாத சிந்தனையிலே வாழ்கிறோம், கெட்ட பேச்சுகளை சில சமயத்திலே கோபத்தினால் பேசிவிடுகிறோம். எத்தனையோ மனிதர்கள் சுயநலம் நிறைந்தவர்களாய் மற்றவர்களை மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். திருட்டு, பொய், விபச்சாரம், வேசித்தனம், குடி, கெட்ட பாவ பழக்க வழக்கங்கள் இன்று இந்த காலங்களிலே நாம் பார்க்கிறோம். பலவிதமான போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி மனிதன் துணிகரமாய் பாவம் செய்வதை பார்க்கிறோம். துணிகரமாக கஞ்சாய் போன்ற பொருட்களை அவர்கள் இதோ அவர்கள் ஸ்மோக் பண்ணி பாவம் செய்வதை நாம் கேள்விப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே அக்கிரமங்களும் அநியாயங்களும் நிரம்பிக் கொண்டே அதிகரித்துக் கொண்டே போகிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் தெய்வ பயம் இல்லாமைதான். தெய்வ பயம் நம்மை எப்படி நம்மை உருவாக்கும் என்று சொன்னால், கடவுள் நம்மை பார்க்கிறார். நம்முடைய எல்லா தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் ஒரு நாள் அவர் நியாயம் தீர்ப்பார். அந்த நாள் நிச்சயமாகவே வந்தே தீரும். நம் வாழ்க்கையில எது நடக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக தேவனை, கடவுளை சந்திக்கிற ஒரு நாள் உண்டு. நம்முடைய எல்லா தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதி கடவுள் இருக்கிறார். அவரே நீதிபரராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமியில வந்து பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்து சராசரி எல்லா மனிதர்களையும் போல அல்ல, அவர் தேவாதி தேவனாக இந்த பூமியில வருவதற்கு முன்பாக அவர் கடவுளாய் வாழ்ந்தார். கடவுளுக்கு சமமாய் அவர் கடவுளோடு கடவுளாக வாழ்ந்து கொண்டிருந்த அவர் மனித உருவில் இந்த பூமியிலே வந்து வாழ்ந்தார்.
அவர் பரிசுத்தமாக இருக்கிறபடியால் நாம் ஒவ்வொருவரும் நம்மை உண்டாக்கிய தெய்வம் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் நாம் பரிசுத்தமாய் மாற வேண்டும். நம் வாழ்க்கையிலே நாம் மனம் திரும்பி வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே அழைக்கிறார். நான் கூட சுமார் முப்பத்தி ஓரு வருடங்களுக்கு முன்பதாக பலவிதமான தவறுகளை செய்து வாலிப காலத்தில் எல்லா வாலிப பிள்ளைகளையும் போல நானும் தவறுகளை செய்தேன். பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி கடைசியிலே இதோ நான் மரிக்க வேண்டும், தற்கொலை செய்து கொண்டால்தான் நான் நிம்மதியாய் போய்விடுவேன் என்று சொல்லி தற்கொலைக்காக ஏங்கி எப்படி சாகலாம் என்று இருந்தேன். அந்த வேளையில்தான் கடைசி நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையின் முடிவுக்கு வந்து விட்டேன். மரிக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து எனக்கு வெளிப்பட்டார். இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ ஏன் சாக வேண்டும், நீ மனம் திரும்பி வாழ். உன்னுடைய எல்லா பாவ பழக்க வழக்கத்திலிருந்தும் நீ மனம் திரும்பி வாழ வேண்டும், நீ வாழ வேண்டும், மரிக்க கூடாது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை வாழ வைத்தார். அன்றையிலிருந்து எல்லா தவறுகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ ஆரம்பித்தேன். இதோ இப்பொழுது சமீப காலத்தில் தான் இதை செய்ய வேண்டும். இதோ இந்த இப்படிப்பட்ட பேருண்மை, இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன், அவர் இல்லாமல் நாம் வாழ முடியாது என்பதை, இந்த ஒரு சத்தியத்தை, இந்த பேருண்மையை சிலரே சிலராவது அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அறிவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் வாழ வைக்க விரும்புகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே வேதனைகளே வாழ்க்கையாக அனுபவி அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளாக நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்களா? சில சமயங்களிலே தற்கொலை எண்ணம் வருகிறதா? இதோ நாம் நான் வாழ்வதை விட சாவது மேல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அன்புக்குரியவர்களே, நாம் சாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் இல்லை. நாம் நாம் வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆனாலும் இயற்கை மரணம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மரணத்திற்கு பிறகு நாம் கடவுளை சந்திப்போம். ஒவ்வொருவரும் நம்முடைய உடல் அழிவுக்கு போகும். இந்த உடல் எரிக்கப்படும் அல்லது புதைக்கப்படும். ஆனால் நம்முடைய ஆத்மா அழியவே அழியாது. நம்முடைய ஆத்மா அழியவே அழியாது. அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அந்த ஆத்மாவை தான் கடவுள் நம்மை இந்த பூமியிலே இந்த ஆத்மாவை மீட்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அதே சமயத்திலே அவர் நியாயாதிபதியாய் வரும்பொழுது, சர்வ வல்லமையுள்ள தேவனாய் அவர் வானத்தின் மீது இறங்கி வரும்பொழுது எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று வேதம் கூறுகிறது. அந்த நியாய தீர்ப்பின் நாள் நிச்சயமாகவே இருக்கிறது. ஒருவரும் இயேசுவிடமிருந்து அவர் நியாயாதிபதியாய் வரும்பொழுது தப்பித்துக் கொள்ளவே முடியாது. நாம் நல்லவர்களாக வாழ்வோம் என்று சொன்னால் நமக்கு நித்திய பேரின்பம்.
நாம் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த பூமியிலே மாத்திரமல்ல, இந்த பூமியிலே நன்மையான காரியங்களை நமக்கு ஆண்டவர் தருவார். அதே சமயத்திலே நித்திய பேரின்பத்திலே நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சேர்த்துக் கொள்வார். இயேசு கிறிஸ்து அதற்காகவே ரத்தம் சிந்தினார். அவருடைய மாசற்ற ரத்தத்தை சிந்தி இந்த பூமியிலே அவர் மரித்தார். நாம் ஒவ்வொருவருமே அறிந்திருக்கிறோம், சிலுவையிலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார் என்பதை எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர் எதற்காக மரித்தார் என்று கூட நாம் உள்ளத்திலே எண்ணாதபடி, இதோ அவரை எண்ணாதபடி அசட்டை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் கூறுகிறது, நம் பாவங்களுக்காகவே அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காகவே அவர் நொறுக்கப்பட்டார். நம்மை படைத்த தெய்வம் அவர் நமக்காக சிலுவையிலே மரித்தார், ரத்தம் சிந்தி பலியானார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று எல்லா வேதங்களும் கூறுகிறது. நாம் ரத்தம் சிந்த வேண்டும், நம்முடைய தவறுக்காக நாம் ரத்தம் சிந்த வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த தண்டனையை கடவுள் தாமே ஏற்றுக்கொண்டார். கடவுள் தாமே ஏற்றுக்கொண்டார். அதை நாம் நம்பும் பொழுது நம்முடைய பாவங்களை அவர் மன்னிப்பதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்மை வாழ வைப்பதற்கு இயேசு கிறிஸ்து வல்லமை உடையவராய் இருக்கிறார். இதோ அவர் ரத்தம் சிந்தி மரித்ததோடு கூட மறைந்து போகவில்லை. ஆண்டுகள் பல மரித்தவர்களுக்காக அழுது புரண்டாலும் மாண்டோர் திரும்பி வருவதில்லை என்று உலகம் கூறுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவராய் மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய நாமத்தில் அதிசயங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கிறது. அவர் ஒவ்வொரு அவரிடத்திலே நம்பிக்கை வைக்கிற ஒவ்வொரு வரையும் அவர் வாழ வைக்கிறார். அதைதான் இந்த பேருண்மையை, இந்த சத்தியத்தை நாங்கள் இந்த நாளிலே உங்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். நமக்காக காயப்பட்ட நம் தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் எதற்காக ஒரு பாவமும் அறியாதவர். அவர் அவர் பரிசுத்தர், நீதிபரர், சர்வ வல்லவர். எதற்காக மரிக்க வேண்டும் என்று சொன்னால் நம் ஒவ்வொருவருக்காகவுமே தமது உயிரை அவர் தந்திருக்கிறார். அவர் இவ்வளவு நம் மீது அன்பு வைத்திருக்கிறபடியால் நாம் யாராக இருந்தாலும் அவரிடத்திலே அண்டி போகும் பொழுது அவர் நம் மீது இரக்கத்தை பொழிவார். நன்மையான காரியங்களை அவர் நமக்கு செய்வார். ஒருவேளை பல ஆண்டுகள் ஒரு காரியத்தை குறித்து இதோ இந்த நன்மை எனக்கு கிடைக்கவில்லையே, இது எப்படி நடக்கும் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து சூழ்நிலைகளை மாற்ற வல்லவர். நீங்கள் பல விதமான நன்மைகளை இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அடைக்கு அடைக்கப்பட்ட வாசலை பார்த்து ஐயோ எனக்கு உதவி செய்கிறவர் யாரும் இல்லை என்று இருக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு பதிலாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாழ்வளிக்க விரும்புகிறார்.
ஆண்டவர் இயேசுவை உங்களுடைய சொந்த ஆண்டவராக இரட்சகராக நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார், ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார், ஒவ்வொருவர் மீதும் அக்கறை உடையவராய் இருக்கிறார், வாழ வைக்க விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும் பொழுது குருடராய் இருக்கிறவர்களை பார்க்க செய்தார், செவிடரை அவர் கேட்க செய்தார், முடவர்களை நடக்க செய்தார், செத்த பிணங்களையும் உயிரோடு எழுப்பினார், இயற்கை மீது அதிகாரத்தை செலுத்தினார், காற்றையும் புயற் காற்றையும் கடலையும் அவர் ஒரே ஒரு வார்த்தையினாலே அமைதி பெற செய்தார். அவர் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் நிகழ்த்தி அவரே சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அவர் நிரூபித்தார். அவர் சொன்னார், நீங்கள் என்னை காண்கிற உங்களுடைய கண்கள் பேறு பெற்றவை, பாக்கியம் உள்ளது என்று சொன்னார். நீங்கள் கேட்கிற காதுகள் பாக்கியம் உள்ளது. அவருடைய வார்த்தைகளை அவர்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் கேட்கிற காதுகள் பேறு பெற்றவை, பாக்கியம் உள்ளது. அதே போலதான் இன்றும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நம்மை உண்டாக்கிய தெய்வத்தினுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற உங்கள் காதுகள் பேறு பெற்றது. இந்த சமயத்தை நீங்கள் அசட்டை செய்து விடாதீர்கள். உங்களுடைய இருதயத்திலே கடவுளை வரவேறுங்கள். இயேசுவே என்று சொல்லி பாருங்கள். இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி பாருங்கள். ஒருவேளை உங்கள் மாற்ற முடியாத சூழ்நிலையும் கூட ஆண்டவர் மாற்றுவார். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார். வியாதிகளில் இருந்து சுகத்தை தருவார். உங்களுடைய வேதனைகளில் இருந்து விடுதலை ஆக்குவார். வேதம் கூறுகிறது, அவர் தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆனால் அவர் அடிக்கப்பட்டவர் என்றும் வாதிக்கப்பட்டவர் எனவும் கடவுளால் ஒடுக்கப்பட்டவர் தண்டிக்கப்பட்டவர் எனவும் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் நம் பாவங்களுக்காகவே காயப்பட்டார், நம் அக்கிரமங்களுக்காகவே அவர் நொறுக்கப்பட்டார். நம்மை நலமாக்கும் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்திலே இயேசுவை எண்ணிக்கொள்ளுங்கள். இயேசுவே என்று சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். இதோ நாங்கள் அனுபவித்ததை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்கள் அனுபவிக்காதத அனுபவிக்காததை நாங்கள் உங்களுக்கு கூறவில்லை, உங்களுக்கு அறிவிக்கவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவ மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அடைந்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். அவராலே தான் நாங்கள் இன்றும் உயிரோடு இருக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் அனுபவித்த இன்பத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று தான் இந்த வார்த்தைகளை, இந்த நற்செய்தியை உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்தில் இந்த பூமிக்கு வரப்போகிறார். வேதம் கூறுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்த பைபிளில் கூறுகிறார், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்ய செய்யட்டும், பாவம் செய்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நன்மை செய்கிறவன் இன்னும் நன்மை செய்யட்டும். நான் மிக சீக்கிரத்தில் இந்த பூமியிலே வரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மிக சீக்கிரத்தில் அவருடைய இரண்டாம் வருகைக்கான அடையாளங்கள் இந்த பூமியிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அநேக அடையாளங்கள்.
இதோ போர் பேச்சுகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், போர் செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாடுக்கு நாடு யுத்தங்கள் நடக்கிறது. இதோ உலகத்தின் இறுதி நாட்களிலே மனிதர்கள் சுயநலம் உள்ளவர்களாய் இருப்பார்கள், அன்பு தணிந்து போகும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். அதை தான் நாம் பார்க்கிறோம். அநேக இடங்களிலே தவறுகள் பயங்கரமாய் நாம் கேள்விப்படும் பொழுதே அந்த குலை நடுங்கக்கூடிய பயங்கர தவறுகள் நடக்கிறது. அதற்கு காரணம் என்ன? தெய்வ பயம் இல்லாமை. இந்த நாளிலே நாம் மனம் திரும்புவோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட தவறில் இருந்தும் எப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தும் நாம் மனம் திரும்புவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு வாழ்வு அளிப்பார். நாம் மனம் திரும்புவோம், மனம் திரும்புவோம். எந்த ஒரு குடிப்பழக்கமா அல்லது ஏதாவது வாலிப பிள்ளைகள் இந்த காலங்களிலே நாம் பார்க்கிறோம், கஞ்சா, சிகரெட் போன்ற காரியங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அதனாலே பயங்கரமான தவறுகளை துணிகரமாய் செய்கிறார்கள். இதோ அவற்றிலிருந்து கூட மனம் திரும்பும்படியாக நீங்கள் உங்கள் காதிலே இந்த இந்த வார்த்தைகள் விழும் என்று சொன்னால் இந்த நாளிலே மனம் திரும்பும்படியாய் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் நாம் மனம் திரும்பும் பொழுது மனம் திரும்பும் பொழுது அவர் நம்முடைய பாவத்தை மன்னிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்து அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆனாலும் அவர் அன்பாகவே அன்பாகவே இருக்கிறார். ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். அவருடைய அன்பினாலே நம்மை வாழ வைக்க விரும்புகிறார். இந்த காலை வேளையில கூட என் அன்புக்குரியவர்களை நாங்கள் ஒரு சிறு ஜெபத்தோடு கூட இந்த நற்செய்தி அறிவிப்பை நாங்கள் முடிக்கிறோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தகப்பனே இயேசுவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த இடத்திலே அப்பா உமது ஜீவனுள்ள வார்த்தைகளை அப்பா, வானமும் பூமியும் அழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் அழியாது என்று சொன்னீரே. உமது ஜீவனுள்ள வார்த்தைகளை இந்த இடத்திலே நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இயேசுவே, நீரே வழி, சத்தியம், ஜீவன் என்று அறிவித்திருக்கிறோம். உம்மால் அன்றி வாழ்வு இல்லை என்று அறிவித்திருக்கிறோம். நீரே எங்கள் பாவங்களை மன்னிக்கிற தேவன், எங்களுக்காக உமது ரத்தத்தை சிந்தி மரித்த தேவன் என்று நாங்கள் அப்பா இந்த வேளையில அறிவித்திருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானவர் இந்த வேளையில ஆண்டவரே, இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தைகளை அப்பா கவனத்தோடு செவிமடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவர் மீதும் உமது இரக்கத்தை பொழிந்தருளும். அவர்கள் ஆசிக்கின்ற நன்மைகளை கட்டளையிடுங்கப்பா. உம்மாலே எல்லாம் ஆகும் ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் சர்வ வல்லவர், எல்லாம் வல்லவர் அப்பா. இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு தனி நபரையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா பள்ளிக்கூடங்களுக்கு போகின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அப்பா ஆபத்து விபத்து எதுவும் நேராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீர் ஒவ்வொரு வரையும் காப்பதற்கு வல்லமை உடையவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வேளையில ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே துக்கத்தோடு கண்ணீரோடு அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களிலே தேவர் உமது அப்பா கரம் நீட்டப்படுவதாக, அவர்களை ஆசீர்வதித்து வாழ வைப்பீராக.
அப்பா, இதோ வியாதியில இருக்கிறவர்களை சுகப்படுத்தி வாழ வைப்பீராக. இயேசுவே, இந்த வேளையில அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜாவே. இயேசுவே அப்பா, உமது பொறுப்பிலே, உமது ஆண்டவரே பாதுகாப்பிலே ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். தயவாய் மனம் இறங்கி ஆசீர்வதிப்பீராக. அப்பா, உமது கரம் ஆண்டவரே அவர்கள் மீது இப்பொழுது அமரட்டும் ராஜாவே. இயேசுவே, ஒவ்வொருவரையும் தெய்வமே ஆசீர்வதிப்பீராக. அப்பா, நல்ல உடல் சுகத்தினாலும் பலத்தினாலும் ஆசீர்வதிப்பீராக. ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் தயவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.